ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த வீடியோவில் வந்து நான் மார்க்கெட்டில் வந்து இந்த வாரத்துக்கான காய்கறி, பழம், ஸ்நாக்ஸு அதெல்லாம் வாங்கியிருந்தேன். அதை ரேட்டோடு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு 300க்குள்ளே முடிக்கணும்னு பார்த்தேன். ஆனால் அது வந்து 300 தாண்டிடுச்சு. எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வாங்கியிருந்தேன். அது ரூ. 50. 1.5 கிலோ ரூ. 50 சொன்னாங்க. அப்புறம் தக்காளி 1.5 கிலோ ரூ. 50, பூண்டும் ரூ. 50 ஆச்சு. 1.5 கிலோ, 1 கிலோ நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாவக்காய் வந்து ரூ. 20க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கேரட் வந்து ஒரு 1/2 கிலோ ரூ. 20. பழம் சாத்துக்குடி வாங்கியிருந்தேன். அது ரூ. 30 சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பார்த்திங்கன்னா ரூ. 20க்கு, அப்புறம் சுண்டைக்காய் ரூ. 20க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோளம் வாங்கியிருந்தேன். சோளம் வந்து ஒரு 5 சோளம் வந்து ரூ. 50க்கு சொன்னாங்க. ஸ்வீட் கார்ன் அது ஸ்வீட்டாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி ரூ. 10க்கும், புதினா ஒரு ரூ. 5க்கும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம் வாங்கியிருந்தேன். மஷ்ரூம் ஒரு ரூ. 60. அப்புறம் பேபி கார்ன் வந்து வாங்கியிருந்தேன். அது ஒரு ரூ. 40. இது ஸ்நாக்ஸ்லாம் தனியாக வாங்கியிருந்தேன் வேறு கடையில். ப்ரெட்டு, கேக்கு, கடல மிட்டாய் அதெல்லாம் சேர்த்து ஒரு ரூ. 150 ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் காய், பழம் இதெல்லாம் மட்டுமே இந்த வாரத்துக்கு நான் 300 எடுத்துகிட்டு போனேன். பட் அது ஆல்மோஸ்ட் எனக்கு 430 வந்துருச்சு. ஸ்நாக்ஸ் எல்லாம் சேர்த்து 500க்கு மேலே வந்துருச்சு 4 பேருக்கு. Thank you.